காரைக்குடி அருள்மிகு தேவி ஸ்ரீ கணேசபுரம் மாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாத 108 சுமங்கலி பூஜை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கணேசபுரம் அருள்மிகு தேவி ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு ஆடி 18ஆம் பெருக்கு அன்று 108 சுமங்கலி பூஜை நடைபெற்றது. காலை கணபதி ஹோமம் மற்றும் லட்சுமி ஹோமத்துடன் துவங்கிய பூஜையில் பெண்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். 108 சுமங்கலி பூஜை மற்றும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேக ஆராதனை அம்மனுக்கு நடைபெற்றது. பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற சுமங்கலி பூஜையில் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். பெண்கள் பூஜைகளில் கலந்து கொள்வதால் குடும்பங்களில் சுபிட்சம் பெருகும், மாங்கல்ய தோஷம் நீங்கி பாக்கியம் உண்டாகும், விருத்தி என்பது ஐதீகம் என கோவில் நிர்வாகம் தெரிவித்தது. விழாவிற்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தைச் சேர்ந்த தலைவர் சொக்கலிங்கம், செயலாளர் சிவராமன், பொருளாளர் கண்ணன் மற்றும் ரவி, மாணிக்க வாசகம், துஷ்டராயமூர்த்தி ஆகியோர் மிகச் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கோயில் பூசாரிகள் சீனிவாசன், கார்த்திகேயன், ராஜப்பா, மணிகண்டன் ஆகியோர் உடனிருந்து விழாவிற்கான ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கணேசபுரம் அருள்மிகு தேவி ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு ஆடி 18ஆம் பெருக்கு அன்று 108 சுமங்கலி பூஜை நடைபெற்றது. காலை கணபதி ஹோமம் மற்றும் லட்சுமி ஹோமத்துடன் துவங்கிய பூஜையில் பெண்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். 108 சுமங்கலி பூஜை மற்றும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேக ஆராதனை அம்மனுக்கு நடைபெற்றது. பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற சுமங்கலி பூஜையில் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். பெண்கள் பூஜைகளில் கலந்து கொள்வதால் குடும்பங்களில் சுபிட்சம் பெருகும், மாங்கல்ய தோஷம் நீங்கி பாக்கியம் உண்டாகும், விருத்தி என்பது ஐதீகம் என கோவில் நிர்வாகம் தெரிவித்தது. விழாவிற்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தைச் சேர்ந்த தலைவர் சொக்கலிங்கம், செயலாளர் சிவராமன், பொருளாளர் கண்ணன் மற்றும் ரவி, மாணிக்க வாசகம், துஷ்டராயமூர்த்தி ஆகியோர் மிகச் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கோயில் பூசாரிகள் சீனிவாசன், கார்த்திகேயன், ராஜப்பா, மணிகண்டன் ஆகியோர் உடனிருந்து விழாவிற்கான ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கணேசபுரம் அருள்மிகு தேவி ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு ஆடி 18ஆம் பெருக்கு அன்று 108 சுமங்கலி பூஜை நடைபெற்றது.